வரும்போது இந்த இடத்துல தான் வயிறு கிடக்குது. இந்த இடம் இதுலேருந்து கேபிள் இங்கே கிடக்குது.
ம்
அது மேலே அப்படி காலை வச்சோன்னா தூக்கி போட்டுச்சு. ஐயோன்னு கத்துன்னு சத்தம் கேட்டுச்சுங்க. அவ்வளோதான், அது உயிர் போயிடுச்சு.
ம்
5 மணி மேலே கரண்ட் போயிடுச்சு. வந்து பார்க்க சொல்ல அவள் பாடி வந்து அப்படியே தண்ணியில் மிதங்கிட்டு இருக்குது.
புது வயரை வாங்கியிருக்காங்க, வாங்கி அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ தான் போட்டுக்கிறாங்க ஐயா, எடுத்துட்டாங்க. அந்த ஒயரில் எடுத்துட்டாங்க.
அப்படியா? பார்த்தீங்களா, ஒரு வயர் வந்து கிடக்குது இல்லையா, இது வந்து புதுசாமா. அப்போ தான் ஒரு உயிரே வந்து போயிருக்கு. இவங்க தாங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த வயரை மட்டும் மாற்றிட்டு அந்த புது வயரை அப்படியே வந்து அந்த இடத்துல கடாசிட்டு இபி துறையினர் வந்து போயிருக்காங்க.
அப்போ தண்ணி பாருங்க, அதை அங்கே நிற்க பாருங்க, அந்த கேபிள் அது வரைக்கும் நிற்கிது தண்ணி.
ம் ஆமாம் ஆமாம்.
அதில் அவன் யாரும் தான் நடந்து வர மாட்டேங்குது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
போலீஸ்காரங்களும் வந்து எல்லாம் அங்கே நின்றுட்டாங்க.
ம்
ஆம்புலன்ஸ்காரங்க வந்தாங்க, அவங்களும் இறங்கி அண்ணின்ட்டாங்க அங்கேயே. யாரும் வர முடியல. அதான் 1 hour பொறுத்து தான் கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எடுத்தாங்க.
இந்த டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு வயர் தான் வந்து பழுதாயிருக்கு. இந்த பழுதான வயரை பற்றி பல மாதமாகவே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஜனங்க வந்து தொடர்ந்து இபிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து எடுக்கலை.
நேற்று காலையில் ஒரு ஆள் அங்கே தான் விழுந்து அவனும் செத்துட்டான்.
அது வேற விஷயமா? மின்சாரம் தான்.
அதே மின்சாரம் தான். ஆனால் தெரியாது, மழை பெஞ்சுது இடி இடிச்சுதுன்ட்டு அதை மறைச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், இன்றைக்கி வந்து கண்ணால் பார்த்தது இதுதான்.
ஒரு 1 hour Varalakshmi அவர்களோட அந்த அங்கேயே வந்து கிடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இபியில் சொல்லி இபி வந்து இந்த பகுதியில் பவர் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட பாடியை வந்து ரெஸ்கியூ வந்து பண்ணியிருக்காங்க.
4:45க்கு போயிடுச்சுங்க. 6 மணிக்கு தான் அவனுங்க வந்து எடுத்தாங்க. அப்போ என்ன ஆச்சுங்க, 5 1 hour கரெக்டாக.
இந்த வரலட்சுமி அப்படின்ற தூய்மை பணியாளர் அதிகாலையில் 4 மணிக்கு அவங்களோட வீட்டிலிருந்து வேலைக்கு செல்றதுக்காண்டி இந்த பகுதி வழியாக தான் வந்து வந்திருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு வயர் தான் வந்து பழுதாயிருக்கு. இந்த பழுதான வயரை பற்றி பல மாதமாகவே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஜனங்க வந்து தொடர்ந்து இபிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து எடுக்கலை. இன்றைக்கி அதிகாலையில் அதிகப்படியான மழை வந்து பேஞ்ச காரணத்தினால இந்த இப்போ நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த தெரு ஃபுல்லாக முட்டி அளவுக்கு வரைக்கும் தண்ணி வந்து சூழ்ந்து அதிகமாகிருக்கு. அது வடிகிறதுக்குமே ரொம்ப நேரம் வந்து ஆகுமாமா எப்போவுமே. ஸோ அந்த சூழ்நிலையில் தான் வரலட்சுமி அவர்கள் இந்த வழியாக அவங்களோட வாடிக்கையாக போகிற வழி தான் அது. போயிட்டு வரப்போ தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மில் பழுதாக இருக்கக்கூடிய அந்த இபி வயர் வந்து கட்டாகி இந்த ரோட்டில் அப்படியே வந்து விழுந்ததில் கரண்ட் வந்து ஃபுல்லாக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ வரலட்சுமி அவர்கள் வந்து வந்திருக்காங்க. வர அந்த சமயத்தில் அவங்க மேலே வந்து அந்த மின்சாரம் வந்து உடனே வந்து தாக்கப்பட்டிருக்கு. அதிகாலையில் 4 மணியாக காரணமாக வந்து இருந்ததுனால பெருசாக யாருமே வந்து உடனே வந்து பார்க்கல. மின்சாரம் தாக்கிறதுல பலத்தமாக வந்து ஒரு சத்தம் வந்து வரலட்சுமி அவர்கள் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து விழுந்திருக்காங்க. அவங்களோட உயிர் பரிதாபமான முறையில் ஸ்பாட்லேயே வந்து போயிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா தான் நிறைய பேர் சத்தம் கேட்டு வந்து இந்த மேல் மாடியிலலாம் இருக்கிற ஜனங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தப்ப அவங்க அந்த மாதிரி புகை வந்து வந்திருக்கு, அவங்களோட உயிர் போயிருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கு. உடனே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் போலீஸார் வந்தும் இந்த தெருக்குள்ளே அவங்களால உடனே வந்து வர முடியல. அந்த லாஸ்ட்டில் தான் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த லாஸ்ட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் எதுக்காண்டி காலையில் வந்து பயந்துருக்காங்க அப்படின்னா, அப்போவுமே அந்த இபி வயரில் இருந்து கரண்ட் வந்து பாஸ் ஆகிட்டே வந்து இருந்திருக்கு இந்த தேங்கி இருந்த தண்ணி ஃபுல்லாகவே. ஸோ அதனால் காவல்துறையினராலையும் உடனே வந்து இறங்க வந்து முடியலை. ஃபயர் இன்ஜின் வந்து வந்திருக்காங்க, அவங்கள வந்து தூக்குறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. பட் அவங்கள வந்து உடனே அங்கே வந்து ரெஸ்கியூ வந்து பண்ண வந்து முடியலை. ஏன்னா இன்னுமே அந்த தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியில், இங்கே ஃபுல்லாக தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியில் கரண்ட் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த காரணத்தினால எல்லாம் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1 hour Varalakshmi அவர்களோட அந்த அங்கேயே வந்து கிடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இபியில் சொல்லி இபி வந்து இந்த பகுதியில் பவர் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட பாடியை வந்து ரெஸ்கியூ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வந்து கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இபி வந்து வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த பழுதாகி சேதமடைஞ்ச அந்த வயரை உடனே வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு புது வயரை வாங்கியிருக்காங்க. வாங்கி அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ தான் போட்டுக்கிறாங்க ஐயா, எடுத்துட்டாங்க அந்த ஒயர்லாம் எடுத்துட்டாங்க.
அப்படியா? பார்த்தீங்களா, ஒரு வயர் வந்து கிடக்குது இல்லையா, இது வந்து புதுசாமா. அப்போ தான் ஒரு உயிரே வந்து போயிருக்கு. இவங்க தாங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த வயரை மட்டும் மாற்றிட்டு அந்த புது வயரை அப்படியே வந்து அந்த இடத்துல கடாசிட்டு இபி துறையினர் வந்து போயிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இபி துறையினரோட அலட்சியத்தினால தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு இந்த பகுதி பொதுமக்கள் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி அந்த வயர்ல இருந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு. அப்பப்போ எர்த்தடிக்குது இந்த பகுதியில், அந்த பகுதியை கிராஸ் அடிக்கிற பண்ணுறப்ப எர்த்தடிக்குது அப்படின்றத குற்றம் சாட்டியிருக்காங்க. 20 முறை வந்து தொடர்ந்து இபி அலுவலகத்தில் புகார் தெரிவிச்சிருக்காங்க. பட் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காத காரணத்தினால தான் இப்போது இந்த உயிர் வந்து போகப்பட்டிருக்கு.
இது பண்ணிக்கணுங்க.
இதை முன்னாடியே அவங்க வந்து பார்த்துருந்தாங்கன்னா இந்த உயிர் வந்து கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். சரி.
கரெக்டாக 4:45ங்க அந்த பொண்ணு வேலைக்கு போகும்போது இப்படி தாங்க டெய்லியும் வரோம், வேலையை விட்டு வரோம்.
ம் ம்
அது வரும்போது இந்த பக்கத்தில் வரும்போது இந்த இடத்துல தான் வயிறு கிடக்குது. இந்த இடம் இதுலேருந்து கேபிள் இங்கே கிடக்குது.
ம்
அது மேலே அப்படி காலை வச்சோன்னா தூக்கி போட்டுச்சு.
ம் ஸ்பாட்லேயே டவுட்டு.
பாட்டில் அப்போவே அவுட்டு.
அப்போ பார்த்தீங்களா இறந்தப்போ சத்தம் கேட்டுச்சா?
அப்போ தான் நாங்கள் மேலே இருக்கிறோம். இந்த வீடு தான் எங்களுது.
சத்தம் கேட்டுச்சா எதுவும்?
ஐயோன்னு கத்துன்னு சத்தம் கேட்டுச்சுங்க.
ஆ. ம்.
அவ்வளோதான், அது உயிர் போயிடுச்சு. அப்புறம் யாரும் வர முடியாது, தண்ணியில் எப்படி வர முடியும்?
காலையில் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சா அந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி?
ஆமாங்க, இவ்வளோ தண்ணி இருக்குதுங்க.
ஓ.
அங்கேருந்து அந்த அது வரைக்கும் அவ்வளோ தண்ணி.
ம் ம் ம்.
ஆனால் யாருமே வந்து தொட முடியாது. அங்கே தண்ணியில் இறங்குனா சாக்கு அடிக்குதுங்களா, அதனால் தூக்க முடியல.
அடிக்கும். ம் ம்.
அப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்காரங்க வந்து அப்போ இவங்க அப்போயே போலீஸெல்லாம் வந்துட்டாங்க.
போலீஸ் எவ்வளோ நேரத்தில் வந்தாங்க? ம்.
கரண்ட்டுக்காரங்க தான் வரல.
வரல. ம்
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகி வந்து ஆஃப் பண்ணானுங்க வந்து.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் பாடி எடுத்தாங்க. இதுதான் நடந்தது.
ஒரு மணி நேரமாக அவங்க டெட் பாடி அப்படியே இருந்துச்சா?
அப்படியே இருந்தது. அதாங்க 4:45க்கு போயிடுச்சுங்க. 6 மணிக்கு தான் அவனுங்க வந்து எடுத்தாங்க. அப்போ என்ன ஆச்சுங்க, 5 1 hour கரெக்டாக 4:45லேருந்து 6 மணிக்கு தான் எடுத்தாங்க.
ம். சரி. வந்தோடனே வேறு கரண்ட் இபிலேருந்து என்ன சொன்னாங்க அதை பற்றி?
அவனுங்க கரண்ட்டை பற்றி ஒன்றுமே எவனும் பேசல. நாங்கள் தான் லெட்டர் கொடு, நாங்கள் கொடுத்தோம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் ஆயிருக்கா?
2 மாதம் இல்லை இல்லை கரண்ட்டு சாக்கு அடிக்குது சாக்கு அடிக்குதுன்னு சொன்னோம். அப்போ என்ன பண்ணுறானுங்க, வந்து டேப் அடிச்சு விட்டுட்டு கேபிள் மாற்றணும், பள்ளம் நோண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனானுங்க தான்.
எர்த் அடிக்குது. ஆ. ம்.
4 மாதமாக சொல்லின்னுக்குறேங்க.
ம். ம்.
இது வரைக்கும் வந்து எவனுமே ஸ்டெப் எடுக்கலை.
ம்.
அப்பப்போ எடுக்கிறத 300 400 500ன்னு வாங்கின்னு போயினே இருக்கிறாங்க. இதான் நடக்குது.
சரி, ஓகே. ம்.
அது அப்போதைக்கு அந்த காசு வாங்கின்னு போயிடுறாங்க. கேட்டால் சம்பளமே எங்களுக்கு கொடுக்குறதில்ல, கேபிளே கிடையாது, ஆஃபீஸில் கேபிளே கிடையாதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 அந்த மாதிரி சொல்கிறாங்க.
நாங்கள் எங்களுக்கு அவங்க சம்பளமே கொடுக்குறதில்ல, நீங்கள் ஏதாவது பார்த்து கொடுத்தா தான் நாங்கள் வேலை செய்ய முடியும் அப்படின்னு 200 300 500ன்னு வாங்கின்னு போகிறாங்க, வாங்கிக்கிறாங்க.
ம். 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 ஓ! அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க.
அப்பப்போ கரண்ட் போகிறப்பெல்லாம் வந்து அதை ஸ்டேப் பண்ணுற மாதிரி பண்ணி டேப் அடிச்சு விட்டு போயிடுறாங்க. டேப் வச்சுட்டு இங்கே ஜாயிண்ட் போட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
இதுதான் நடந்தது. அப்போ தண்ணி பாருங்கள், அதை அங்கே நிற்க பாருங்கள், அந்த கேபிள் அது வரைக்கும் நிற்கிது தண்ணி.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அதில் அவங்க யாரும் தான் நடந்து வர மாட்டேங்குது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
போலீஸ்காரங்களும் வந்து எல்லாம் அங்கேயே நின்றுட்டாங்க.
ம்.
ஆம்புலன்ஸ்காரங்க வந்தாங்க, அவங்களும் இறங்கி அண்ணிட்டாங்க அங்கேயே.
ம்.
யாரும் வர முடியல. அதான் 1 hour பொறுத்து தான் கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே நடந்தது.
சரி, ஓகே.
நேற்று காலையில் ஒரு ஆள் அங்கே தான் விழுந்து அவனும் செத்துட்டான்.
அது வேறு விஷயமா? மின்சாரம் தான்.
அதே மின்சாரம் தான். ஆனால் தெரியாது, மழை பெஞ்சுது இடி இடிச்சுதுன்ட்டு அதை மறைச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், இன்றைக்கி வந்து கண்ணால் பார்த்தது இதுதான் நடந்த விஷயமே, அவ்வளோதான். யாருமே ஸ்டெப் எடுக்கிறது இல்லைங்க.
ம்.
அப்புறம் வந்து ஏற்ற பேர் வந்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சரி.
4 மாதத்துக்கு மேலே நாங்களே தான் சொல்லின்னு இருக்கிறோம், பேசிக்கினே இருக்கிறோம். ஆள் இல்லை, ஒயர் இல்லை, கேபிள் இல்லை, நீங்கள் நோண்டி நாங்கள் பைப் போட்டு கொடுத்தா நாங்கள் கேபிள் கொண்டாந்து போடுறோன்றானுங்க.
ஓ! அந்த மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி சொல்லிட்டு போயிட்டானுங்க.
ம்.
சொல்கிறதோடு சரி, ஆனால் வர்றது கிடையாது.
ம்.
இப்போ கரண்ட்டு போனால் ஃபோன் பண்ணால் ஃபோனு எடுக்க மாட்டானுங்க.
ம்.
1 hour கழித்து தான் வந்து பார்ப்பானுங்க. இந்த மாதிரி நடக்குது இந்த இடத்துல.
அவளை ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டு தான் அவன். கரண்ட் வந்து ஒரு 4:30 மணிக்கு, அவன் 4:30 மணிக்கு எப்போ போல் கிளம்பி இருக்கா போல இருக்குது. அங்கே கரண்ட் ஒயர் அறந்து தொங்கி இருக்கிறா போல இருக்குது. அவள் பார்க்க காணும் இருட்டாக ஃபுல்லாக தெரு லைட் எதுவுமே கிடையாது. 2 பசங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. அவள் ஒண்டி போய் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவங்க மாமனார் பெனாயில் விற்கிறவர். 5 மணி மேலே கரண்ட் போயிடுச்சு. வந்து பார்க்க சொல்ல அவள் பாடி வந்து அப்படியே தண்ணியில் மிதங்கிட்டு இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து சமூக அறக்கட்டளை செய்கிற ஒரு மணி அவர் பேர், அவங்க ஒய்ஃப் பேர் மிஸ்ஸஸ் பேர் கவிதா. அவங்க மூலியமாக பார்த்து அவர் தான் எல்லாம் இன்ஃபர்மேஷன், கட்சிக்காரங்க நியூஸ் மீடியா எல்லாம் அவர் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவர் எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்காரு, வீடியோவில் போட்டிருக்காரு. அப்புறம் 5 மணிக்கு மேலே வந்து நான் பார்க்க சொல்ல மேலே வந்து பார்த்தா பாடி மட்டும் கிடக்குது, ஆனால் ஜனம் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த இவரும் இந்த தாத்தாவும் அவங்க பையனும் 2 பேரும் தான் இருந்தாங்க. அப்புறம் ஜனங்க கொஞ்சம் பேர் எல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் போய் இறங்கி பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அவதான்றது இறந்துட்டோம். அப்புறம் அவங்க வீட்டு மூலியமாக போய் சொல்லி எல்லாரையும் இட்டுன்னு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. வந்து மின்சாரத்துறையில் அலட்சியமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ நடந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
காதில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ வாட்டி போய் ரிப்போர்ட்டை நேர்லேயும் போய் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க எதுவுமே அந்த நாங்கள் பேச்சுக்கு எதுவுமே அவங்க குரல் கொடுக்கல. இப்போ அவங்க ஸ்டெப் எடுத்திருந்தாங்கன்னா ஒரு உயிர் அநியாயமாக போயிருக்காது. இப்போ ஒரு உயிரும் போயிருக்காது. இப்போ அந்த குழந்தைங்க போயிருப்பாரு. 20 லட்சம் நீங்கள் கொடுக்குறீங்க, ஓகே. இப்போ அந்த 20 லட்சம் கொடுத்தா அந்த போன உயிர் ரிட்டர்ன் வருமா? யாராக இருந்தாலும் பெத்த தாய் தானே. இப்போ நாளைக்கு அவள் நடக்கிறது தான் நாளைக்கு எங்களுக்கும் நடக்கும். இப்போ ஏதோ ஒரு இப்போ அவளால் தான் இப்போ பல உயிர் இங்கே காப்பாற்றப்பட்டிருக்குது. ஒரு குழந்தைய போயிருந்தா இப்போ அந்த குழந்தைய அவங்களால திருப்பி தர முடியுமா? இதுக்கு வந்து அலட்சியமாக இல்லாத அரசு மின்வாரியத்துறையெல்லாம் இது வந்து தக்க நடவடிக்கை வந்து எடுக்கணும். இதான் கடைசி உயிராக இருக்கணும். அவள் உயிர் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். இனிமேல் பட்டு இந்த ஏரியாவில் இந்த நல்ல அசம்பாவிதம் நடக்காத மாதிரி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி. ஆக்சுவலாக இப்போ வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்தில், அதாவது காலையில் தூய்மை பணியாளர் வரலட்சுமி அவர்கள் இறந்து போன அந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்தில், அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்தில் தோண்டிட்டு வந்திருப்பாங்க. அதாவது காலையில் விடிய காலையில் தூய்மை பணியாளர் வரலட்சுமி அவர்கள் வந்து இந்த கரண்ட் ஷாக் வந்து பாஸ் ஆகி இறந்து போன அந்த இடத்துல அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்தில் வந்து தோண்டிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ தோன்றாங்க இல்லையா, இது எதுக்குன்னா அந்த வயரை வந்து ரெண்டு சைடுமே கனெக்ட் பண்ணி கிரவுண்டு வழியாக இழுக்கிறதுக்கு. அந்த வயர் வெளியே இருந்ததுனால தான் இந்த இழப்பே வந்து நடந்திருக்கு. இப்போ பண்ணுறத இவங்க முன்னாடியே பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய உயிர் சேதம் நடந்திருக்கவே செய்யாது. இதை போய் வந்து அவங்க கேட்டப்ப எல்லார்கிட்டையும் இந்த குடியிருப்பு பகுதிகளில் இருந்தவங்க கிட்ட நீங்கள் 2000 ரூபாய் கொடுங்க, அப்போ நாங்கள் வந்து வயர் வைக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சட்டத்தில் அதுக்கான இடமே கிடையாது. ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒரு கவர்மெண்ட்டுக்கான வேலையை கவர்மெண்ட்டு தான் அதோட காசை வச்சு பண்ணணுமே தவிர பொதுமக்கள் கிட்ட எந்த ஒரு அரசாங்க துறையோ காசு வந்து கேட்கவே கூடாது. அப்படி கேட்டாங்கன்னா அது பேர் வந்து லஞ்சம். அப்படி லஞ்சம் கேட்ட காரணத்தினால தான் அப்படி லஞ்சம் அவங்களும் வந்து கேட்டிருக்காங்க. பட் இந்த பொதுமக்கள் வந்து தொடர்ந்து முறையிட்டு தான் வந்து இருந்திருக்காங்க. இப்போ இவங்க தோண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வயரை முன்னாடியே தோண்டி அந்த எர்த்து வயரை கிரவுண்டு வழியாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். ஒரு துறையோட அலட்சியத்தினால ஒரு உயிரிழப்பு இங்கே வந்து நடந்திருக்கு.
மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு வந்து 2 முறை அழைச்சி பேசியிருக்கிறாரு, புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, அவங்க தான் வந்து எடுப்பாங்க, இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலேயே 2 நாள் காலம் கடத்தியிருக்காங்க. உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தால் இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அதனால் இதை விபத்தாக பார்க்க முடியாது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது விழுந்து கிடக்குது, நீங்கள் கவனம் பண்ணுங்க, அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க. அப்படின்னா முதல்ல இல்லை இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை, வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேறு. மொத்தமாக நகரத்துக்குள்ளே நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி, Kannagi Nagar, கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான். நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன், எங்களை கூட்டிகிட்டு போகிற சரி, இங்கே யாரை குடிவை பயனு கேட்டேன், அதுக்கு பதிலே கிடையாது. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம், இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாரு.
எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க, தள்ளுங்க பாருங்க. நீ இதில் எப்படி இது பாதுகாப்பாக இருக்கும்? இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்போ இறந்து போயிட்டாங்க. இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க. இப்போ கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை, அவருக்கு தோல் நோய் இருக்குது, அவரால் வேலைக்கு போக முடியல. ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்பில் தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குது. இப்போ அவள் இல்லை உயிரோட. நிலைமை என்ன? நீங்கள் எப்படி இந்த சமூகத்தை பார்க்குறீங்க? சாலை ஓரத்தில் மலங்களிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புரப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறான்ல, தூய்மைப்படுத்துறான்ல, அவனை அசிங்கமாக நினைக்கிற சமூகம். குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமாக பார்க்குற சமூகம் இது. இதுகிட்ட போய் என்ன நீங்கள் நீதி கேட்பீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் உடனே போய் நிவாரணம் 10 லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும், அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும். நீங்கள் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா? கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துகிற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்கள்? இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ், கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்களே அவங்க எல்லாம் காலில் செருப்பு தான் போட்டிருக்காங்க. நீ பார்த்தீங்களா என் கூட நின்று பேசணும் இல்லை? அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம்? ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கையுறைகள் சரியா வழங்கல, பாதுகாப்பு உபகரணங்கள்.
கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப இந்த கருப்பு பூட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போட்டு இந்த கையுறையை போட்டு போயிருந்தா இந்த தங்கைக்கு இந்த விபத்து நேர்ந்திருக்காதுல்ல, நேர்ந்திருக்காதுல்ல. கம்பியை அருந்து விழுந்திருந்தாலும் அவளை இந்த மின்சாரம் தாக்கி அழிச்சிருக்காதுல்ல, கொண்டிருக்காதுல்ல.
ஆனா காம்பன்சேஷன் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, அது போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
20 லட்ச ரூபா அவ இளம் வயதிலே இறந்திருக்கா. அவள் வாழ்நாள் முழுக்க பயணம் செஞ்சால் 85 லட்சம் சம்பாதிப்பான். என்னடா சொல்ற? 85 லட்சம் சம்பாதிப்பா. நீ 20 லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும்? இவள் எதிர்காலத்துக்கு, இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? யார் பொறுப்பு? இது வந்து
அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்களோட எந்த ஒரு கோரிக்கையுமே இந்த அரசு நிறைவேற்றல சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க தேவையில்லாத ஆஸ்பத்திரி திட்டங்களை.
ஏற்காது, ஏற்காது. நீங்க வந்து நீங்க இந்த கோபத்தை எல்லாம் நீங்க வந்து அப்படியே நீர்க்கடிச்சிடுறீங்க. இப்போ நீங்க இப்படி பாருங்க, ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை. தூய்மை பணிங்கிறது அடிப்படை. வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க, சுகாதாரத்துறை வைக்கிறீங்க, நாடே கிளீன் இந்தியாவுக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டுது. கிளீனை யார் பண்றா? இவன் தான் பண்ணணும். அப்ப இவனை வந்து நீ என்ன அலட்சியப்படுத்துற? நீ இந்த குப்பையல்ற தொழிலாளர்கள் இருக்கான்ல, அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியாருக்கு ஒப்படைக்கிறேன்னா, இப்போ நான் ராம்கின்னு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன். இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டேன்னா, இப்போ வேலை செய்கிற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி. முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு.